அது வந்து இங்க முளைச்சது, அது இங்க முளைச்சதா?
சார், வண்டியிலே இருக்கு சார். இப்போ வண்டி எங்கே சார் நிற்கிது?
சரி, இங்க எங்க குடோன்ல நிக்குது.
அவ்வளோதான்.
ஆ. உள்ள வந்து நீங்க எடுக்கிறது தப்பு.
cuddalore மாவட்டம் விருத்தாசலத்தில் அரசு நேரடி நெல் கொள்முதல் நிலையத்திலிருந்து கொள்முதல் செய்யப்படும் நெல் மூட்டைகளை விருத்தாசலத்தில் அமைந்துள்ள அரசு சேமிப்பு கிடங்கில் இறக்கி சேமித்து வைக்கப்படுவார்கள். இதனைத் தொடர்ந்து கடந்த சில தினங்களாக வடகிழக்கு பருவமழை கொட்டி தீர்த்த நிலையில் அரசு நேரடி கொள்முதல் நிலையத்திலிருந்து லாரி மூலம் கொள்முதல் செய்யப்பட்ட நெல் மூட்டைகளை விருத்தாசலத்தில் அமைந்துள்ள அரசு சேமிப்பு கிடங்கின் முன்பு லாரியிலிருந்த நெல் மூட்டைகளை இறக்காமல் அப்படியே நிறுத்தி வைத்ததால் ஐந்தாயிரத்திற்கு மேற்பட்ட நெல் மூட்டைகள் மழையில் நனைந்து முளைக்கத் தொடங்கியது. நெல் மூட்டைகளை பாதுகாப்பதில் ஆளும் அரசு ஏன் இப்படி கவனக்குறைவாக செயல்படுகிறது? அந்த நெல் மூட்டைகளை பாதுகாக்க எந்த முயற்சியும் எடுக்கவில்லையே. ஒவ்வொரு நெல்லும் விவசாயிகள் ரத்தம் சிந்தி மக்களுக்கு உயிர் கொடுக்கும் ரத்தமாக வருகிறது. அந்த விஷயத்தில் அரசின் மெத்தன போக்கு விவசாயிகளுக்கு அதிருப்தியை ஏற்படுத்தியுள்ளது.